ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர் அல்லது உறவினரை சந்திக்க விரும்புவீர்கள். இது உங்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும் மன அமைதியை தருவதாகவும் இருக்கும்.
Aries romance.
இன்று உங்கள் துணையுடனான உறவு உறுதியாக இருக்கும். இந்த உறவினை தொடக்குபவர்கள் இந்த உறவு நீண்ட நாள் உறவாகவும் அழகாகவும் ஆவதை காண்பார்கள். இன்று உங்களது துணையிடமிருந்து நெடுநாட்களுக்கு நினைவில் இருக்கும் ஒரு சிறந்த பரிசு கிடைக்கலாம்.
Aries career.
இன்று நீங்கள் பணி வாய்ப்புக்காக காத்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல செய்தி வரும்.
Aries finance.
இன்று நீங்கள் சொத்துக்களை வாங்கியுள்ளதால் வாழ்க்கை வசதிகரமாக ஆகியுள்ளது. ஆனாலும் உங்களது குடும்பம், நண்பர்கள் மற்றும் உடல்நிலை ஆகிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்த மறக்காதீர்கள். நீங்கள் பொருட்களை வாங்குவதற்காக சென்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
Aries health.
இன்று நீங்கள் அமைதியில்லாமல் இருக்கக்கூடும் என்பதால் சிறிது சோம்பேறித்தனமாக இருப்பீர்கள். உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவைப் போலவே தூக்கமும் உடல் நலத்துக்கு மிக அவசியம். அது உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டி சந்தோஷமாக வைத்திருக்கும்.
Taurus overview.
இன்று குழப்பம் ஏற்படலாம். ஆனால் எண்ணத் தெளிவும் முடிவுகளை எடுக்கும் ஆற்றலும் இதற்கு உதவும். இதை பயன்படுத்தி உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். எந்த தடையையும் வெற்றி கொள்வீர்கள். உங்களது நினைவில் வரும் அனைத்து திட்டங்களையும் மறக்காமல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
Taurus romance.
நீங்களும் உங்களது துணையும் இந்த நேரத்தில் ஒன்றாக இணைந்திருப்பீர்கள். அதனால் உங்களது உறவை பற்றி ஏதேனும் தெரிவிக்கப் போகிறீர்கள் என்றால் அது குறித்து திட்டமிடுங்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது.
Taurus career.
புதிய வேலைக்கு மாற விரும்பினால் தகுதியுள்ள ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறவும். மனிதவள ஆலோசகருடனோ கலந்து ஆலோசனை செய்யுங்கள்.
Taurus finance.
நீங்கள் இன்று உங்கள் தொழிலில் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் உங்களை முந்துவதற்கு முயற்சிப்பார்கள். அவர்களை பின்னுக்கு தள்ளி நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும்.
Taurus health.
இன்று உங்களுக்கு சிறு உடல் நலக்குறைவு ஏற்படலாம். கொழுப்பு நிறைந்த உடலுக்கு தீமை விளைவிக்கும் உணவுகளை தவிர்க்கவும். உடல் நலத்துக்கு ஏற்ற உணவுகளை உட்கொள்ளவும். புதிய உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம்.
Gemini overview.
இன்று அதிகாரிகளின் கணக்குகள் உங்களுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களது பணியிடத்தில் உள்ள மூத்த அதிகாரிகள் அல்லது உயர்மட்ட அதிகாரிகள் உங்களை வழிநடத்துவார்கள். காரியங்களை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
Gemini romance.
நீங்கள் சில சமூக அல்லது குடும்ப பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். ஆனால் அவை விரைவில் தீர்ந்துவிடும். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உறவில் வளர்ச்சியை ஏற்படுத்துங்கள். மற்றவர்களது ஆசைகளுக்கு மதிப்பு கொடுங்கள். இதனால் மகிழ்ச்சி அதிகரிப்பதை காண்பீர்கள். அனைவருடனும் மகிழ்ச்சியாக இருங்கள்.
Gemini career.
வழக்கமான பணிகள் திட்டமிட்டபடி நடக்கும். இன்று உங்கள் பணி வாழ்வில் அதிக மாற்றங்கள் ஏதும் இருக்காது. ஆனால் அதுவே பணியில் ஆர்வம் இழக்க வழிவகுக்கக்கூடும். நீங்கள் சரியான பாதையில் போய்க் கொண்டிருப்பதால் இன்றைய தினம் எப்போதும் போல இருக்கட்டும். விரைவில் நல்ல லாபம் அடைவீர்கள். வழியில் தென்படும் சிறு தடைகளில் சோர்ந்து போய்விடாதீர்கள்.
Gemini finance,
வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படவும். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம்.
Gemini health,
மன அழுத்தத்தால் அமைதியான மனநிலை பாதிக்கப்படும். எவருடனாவது பேசுங்கள். கருத்து பரிமாற்றம் இந்த நிலையிலிருந்து விடுபட உதவும். விஷயங்களை பெரிதுபடுத்துவதால் நன்மை இல்லை.
Cancer overview,
உங்களுக்காக காத்திருக்கும் நண்பர்களுக்காக இன்றைய நாளை ஒதுக்குங்கள். சமீபத்தில் பார்க்க முடியாத பழைய நண்பர்களை, உறவினர்களை இன்று சந்தியுங்கள். அவர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை உணர்வீர்கள்.
Cancer romance,
நெருக்கமானவருடனான சண்டையை தவிருங்கள். உணர்ச்சிகள் அதிகமாக இருப்பதால் சிறு விஷயங்கள் கூட பெரிதாக தெரியும். அமைதியாக இருங்கள். விஷயங்கள் விரைவில் இயல்பாகிவிடும்.
Cancer career,
படைப்பாற்றல் கொண்ட நபர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான நாளாகும். ஏனெனில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை நழுவ விடாது பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்களின் வருங்கால வெற்றிக்காக திறந்திருக்கும் எந்த கதவுகளின் வாய்ப்புகளையும் சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். இன்றைய தினத்தின் சிறப்புச் செய்தி என்னவென்றால் உங்களின் கூர்மையான புத்திசாலித்தனம் உங்களுக்கு துணை புரியும்.
Cancer finance,
இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படலாம். பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் சிறந்த வழி.
Cancer health,
இன்று நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் உங்களது சருமத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை கவனிக்கவும். உங்களது சருமம் எண்ணெய் மிகுந்ததாகவோ எரிச்சல் உள்ளதாகவோ இருந்தால் எண்ணெய் மற்றும் சக்தியில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். புதிதாக சமைக்கப்பட்டவற்றை சாப்பிடவும். தேவைப்பட்டால் மருத்துவரை சந்திக்கவும்.
Leo overview,
உங்களுக்கு ஒப்புதல் தேவைப்படும் உயர்நிலையில் உள்ள அதிகாரிகளுடனான சச்சரவுகள் சிறிது காலத்திற்கு தவிர்க்கவும். நிலுவையில் ஏதேனும் முக்கியமான விஷயங்கள் இருந்தால் அதிகார அமைப்புகளுடனான விவகாரங்கள் தடைகளை ஏற்படுத்தும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்.
Leo romance,
காதல் வாழ்வில் உள்ள தயக்கம் அருமையான வாய்ப்பை இழக்க வைத்துவிடும். வெட்கத்தை விட்டு தைரியமாக பேசுங்கள். மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Leo career,
உங்கள் மேலதிகாரி உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சரியான காரணங்களுக்காக உங்கள் வேலையையும் நடத்தையையும் கவனத்தை கவரும். இது ஒரு சிறந்த காலகட்டத்தின் துவக்கமாகும்.
Leo finance,
புதிய வீடு வாங்குபவர்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் ஏற்படும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றிவிடும்.
இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Leo health.
சாலையில் செல்லும் போதும் இன்று மிக கவனமாக இருக்கவும். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டுவது உங்களுக்கு மட்டுமின்றி சாலையில் செல்பவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே மிதமான வேகத்தில் கட்டுப்பாட்டுடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆபத்து இல்லாத நாளாக அமையும்.
Virgo overview.
இன்று உங்களுடன் பேசத் துடிக்கும் நண்பருக்காக தயாராக இருங்கள். அந்த நண்பர் உங்களது நடுநிலைத்தன்மை மற்றும் அவருக்காக நீங்கள் கொண்டுள்ள அக்கறையைக் கண்டு மகிழ்ச்சியடைவார். அவருக்காக நீங்கள் செய்யும் இந்த கடமை அவருக்கு உதவிகரமாக இருக்கும். எதிர்காலத்தில் அவர் உங்களுக்கு மறு உதவி செய்யவும் இது வாய்ப்பை அளிக்கும்.
Virgo romance.
இன்று நீங்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து உங்களது துணை குறித்த கனவுகளை காண்பீர்கள். அந்த நபர் எங்கிருக்கிறார் என்பது குறித்து உங்களது மனம் நினைத்துக் கொண்டிருக்கும். அந்த நினைப்புகள் கெடுதலை உண்டு பண்ணாது என்பதில் அதிகப்படியாக மூழ்க வேண்டாம். அந்த கற்பனைகளிலிருந்து விடுபட்டு இந்த உலகத்திற்கு மீண்டு வர வேண்டும்.
Virgo career.
உங்கள் பெற்றோர்கள் வியாபாரத்தில் இருந்தால் குடும்ப தொழிலில் நீங்கள் சேர்வதற்கு அழைப்பு விடக்கூடும். அது உங்களை குழப்பத்தில் கொண்டு நிறுத்தும். மிகுந்த தயக்கத்திற்கு பின் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடும். கவலை வேண்டாம். உங்களின் மிகுந்த ஆத்ம தேடலுக்கு பின் நீங்கள் எடுக்கும் முடிவு சரியானதாகவே இருக்கும். பின்னாளில் வருத்தப்பட மாட்டீர்கள்.
Virgo finance.
உங்கள் வருமானம் மிகவும் அதிகமாக இருப்பதால் நீங்கள் உங்கள் செலவை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. இன்று உங்கள் கவனம் அனைத்தையும் உங்கள் நிதி வருவாயில் வையுங்கள். சிறிய சிறிய வருமானம் மற்றும் இழப்பை பற்றி கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வருமானம் உயர்ந்து கொண்டேதான் போகிறது.
Virgo health.
இன்று பிஸியாக உள்ள போதிலும் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத வேலைகளில் ஈடுபட வேண்டாம். திரைப்படம் பாருங்கள். உடல் நன்றாக இருக்கும்.
Libra overview.
இன்று உங்களை நீங்கள் தெளிவாக எடுத்துக்காட்ட முயல வேண்டும். உங்களிடம் பல அருமையான கருத்துக்கள் உள்ளன. ஆனால் அதை தெரிவிக்கும் போது மதிப்பு குறைந்து விடுகிறது. நீங்கள் எடுத்துரைக்கும் போது தெளிவாக பேசுங்கள். நீங்கள் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள்கிறார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Libra romance.
இன்று ஒரு மோகம் காதல் உறவாக மாற இருப்பதால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முடிந்தால் இந்த மாற்றத்தை கொண்டாட ஒரு சுற்றுலா பயணம் மேற்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் துணைவரின் அருகாமையை அனுபவித்து மகிழுங்கள். உங்கள் உறவு முறையை பொறுத்தவரை கடுமையான விதிகளை பின்பற்றாதீர்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
Libra career.
நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். வருங்காலத்தில் அதிக திட்டங்களுக்கான பணிகளும் கிட்டும். ஆர்வமுள்ள முன்னேற்றம் ஏற்படும். வேலை தொடர்பான புதிய செய்திகள் வரும். அதனால் கவனமாக இருங்கள்.
Libra finance.
உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து சீக்கிரமாகவே விலகிவிடும்.
Libra health.
இரத்த அழுத்த நோய் உள்ளவராக இருந்தால் இன்றைய தினத்தில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும்.
Scorpio overview.
இன்று உங்களை சிலர் குறைத்து கூறியதால் ஏமாற்றமடையலாம். வாக்குறுதி அளிக்கும் மக்கள் அதை காப்பாற்றுவதில்லை என்பது போல தோன்றும். அதை சாரணமாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருங்கள். இது தற்காலிகமானது.
Scorpio romance.
வீட்டில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் அதற்கு சில தீர்வுகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைவருக்கும் அது அமைதியை தரும். அதனால் அமைதியை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள்.
Scorpio career.
இன்று உங்கள் திறமைகள் குறித்து நேர்மையாக இருங்கள். உங்களின் விருப்பங்களை புதிய வழிகளில் விரிவாக்க முடிவு செய்யுங்கள்.
Scorpio finance.
இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும்.
Scorpio health.
நீங்கள் எந்த உணவை உட்கொள்வதாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படவும். நீங்கள் சமீபத்தில் அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்துக் கொண்டிருந்தால் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று முறைப்படியான பயிற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம்.
Sagittarius overview.
இன்று உங்களது வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் சுற்றி இருப்பவர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முயலுங்கள். நீங்கள் நேர்மறையான ஆளாக இருக்கலாம், ஆனால் இந்த எதிர்மறை தாக்கங்கள் உங்களது மனநிலையை பாதிக்கும்.
Sagittarius romance.
உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் உங்கள் துணைவருடனான பிணைப்புகள் வலுவடைவதைக் காண்பீர்கள். அவரை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முடிவதுடன் ஒரு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை ஏற்படும். நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
Sagittarius career.
இன்று உங்களை நீங்களே உணர முற்படுவீர்கள். இந்த நிலைக்கு வர எவ்வளவு தூரம் உழைத்திருக்கிறோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். உங்கள் கடின உழைப்பால் கிடைத்த பலனைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம்.
Sagittarius finance.
வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
Sagittarius health.
சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சருமம் ஒளிர்வதைக் காண்பீர்கள். சரும பராமரிப்பில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள்.
Capricorn overview.
நீங்கள் மாணவராக இருந்து முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலையில் இருந்தால் உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களது விருப்பங்களை பட்டியலிட்டு குறை நிறைகளை சீர்தூக்கி பாருங்கள். இன்று தேர்வுக்கான நல்ல நாள்.
Capricorn romance.
காதலில் சமீப காலமாக பல சவால்களை சந்தித்து வந்த நீங்கள் இன்று கொஞ்சம் ஆக்கப்பூர்வ வளர்ச்சியை காண்பீர்கள். எதிர்ப்புகள் குறையத் தொடங்கும் மற்றும் வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானதன் மீது, அதாவது உங்கள் உறவினர்கள் மீது கவனத்தை செலுத்துவீர்கள். இன்று தேவையின்றி கோபப்படாதீர்கள்.
Capricorn career.
வெளிநாட்டு வேலை அல்லது விசாவிற்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாள் காத்திருப்புக்கு பலன் கிட்டியுள்ளது. இனி நல்ல காலம்தான். வெளிநாட்டு பயணம் வந்து சேரும். தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
Capricorn, finance.
இன்றைய தினம் சில நிதி திட்டங்கள் உங்களுக்கு நன்மை தருவது போல தோன்றலாம். அதை நீங்கள் நம்பாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உடனடியான பொருளாதார பலனை தருவது போல தோன்றினாலும் எதனையும் நம்பிவிடாதீர்கள். அவ்வாறு நம்பினால் அதனால் உங்களுக்கு பொருளாதார இழப்புதான் ஏற்படும்.
Capricorn, health.
சமீபத்தில் ஒவ்வாத உணவுகளை உட்கொண்டதன் மூலம் இன்று உங்களுக்கு வயிற்றுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. நாவுக்கு சுவையாக இருக்கும் உணவு உடல் நலத்துக்கு ஏற்றது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. உணவு கட்டுப்பாட்டுடன் இருக்கவும், திரவ உணவுகளை அதிகமாக உட்கொள்ளவும்.
Aquarius, overview.
இந்த நேரத்தில் பணம், வெற்றி, அங்கீகாரம் அனைத்தும் உங்கள் வசம் இருக்கும். உங்களது பாதையில் வரும் அனைத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். உங்களது வாழ்க்கை கொடுக்கும் அனைத்து வெகுமதிகளுக்காகவும் நீங்கள் கடினமாக உழைத்துள்ளீர்கள்.
Aquarius, romance.
இன்று தனிநபர் எவரேனும் ஒருவருடன் வெளியில் செல்ல நேரிடலாம். அது தற்போது அல்லது நெடுநாளைக்கு முன்னால் சந்தித்த நபராகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தனிப்பட்ட உங்கள் விஷயங்களை நீங்கள் அவர்களுடன் கலந்து கொள்வீர்கள்.
Aquarius, career.
நீங்கள் மருத்துவத் துறையில் இருந்தால் மாற்று சிகிச்சை மற்றும் மருந்து முறையை போன்ற புதிய தொழிலில் ஈடுபடக்கூடும். புராதன மருந்து போன்ற இந்த துறையும் வெற்றிகரமாகவும் நன்றாகவும் இருப்பதால் இது குறித்து நீங்கள் சிந்தித்திருக்கக்கூடும். இந்த அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்கள்.
Aquarius, finance.
இன்று நீங்கள் வாங்கிய பணத்தை அல்லது கடனை திரும்பச் செலுத்த வேண்டும். நீங்கள் நிதானமான வருவாயை பெற பாதுகாப்பான முதலீடு செய்வீர்கள். இன்றைய தினம் வேகமாக எந்த ஒரு தொழில் ரீதியான முடிவுகளையும் மேற்கொள்ள வேண்டாம்.
Aquarius, health.
உங்களது வேடிக்கையான பேச்சின் மூலமாக உங்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பீர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்த இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் பலரது வாழ்க்கையை மலரச் செய்யலாம்.
Pisces, overview.
இன்று நீங்கள் பாராட்டுக்கள் பெற்று புகழின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். உங்களது கடின உழைப்பும் அறிவுத்திறனும் தெளிவான எண்ணமும் இந்த உயர்ந்த நிலைக்கு காரணம். எந்த செயலையும் அலட்சியப்படுத்தாமல் திட்டமிட்டு செய்யுங்கள்.
Pisces, romance.
உங்கள் உறவுகளில் உங்களுக்கென அதிக இடமும் சுதந்திரமும் தேவைப்படுவதை உங்கள் துணைவரிடம் எடுத்துக் கூறுங்கள். சுதந்திரமின்றி நீங்கள் திணறுவதை உங்கள் கணவரிடம் கூறுவதால் உடன்பாடு ஒன்றை நீங்கள் அவருடன் எட்ட முடியும். ஒருவருடன் ஒருவர் சிறிது காலம் தனித்திருப்பதால் மீண்டும் இணையும் போது உறவுகள் பலப்படும்.
Pisces, career.
அலுவலகத்தில் உங்களை வீழ்த்த நினைக்கும் அல்லது உங்கள் திட்டங்களை முறியடிக்க முயன்று அதன் மூலம் உங்களை கெட்டவராகவோ தம்மை நல்லவராகவோ காட்டிக்கொள்ள முயலும் எந்த ஒரு நபரையும் அடையாளம் கண்டறிந்து அவர்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களை வேலை செய்ய விடாமல் உங்கள் கவனத்தை தொடர்ந்து சிதறடிக்கும் சக பணியாளர்கள் மீது ஜாக்கிரதையாக இருங்கள்.
Pisces, finance.
தொலை தூரத்திலிருந்து பண வரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயங்களை கொண்டு வரும்.
Pisces health.
இன்று ஏதோ சோர்வுடன் இருப்பதாகவும் உடல் சற்று நலிவுற்றதாகவும் உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே படுத்து கிடக்காமல் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று எளிமையான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மீண்டும் புத்துணர்ச்சி கிடைத்துவிடும்.